ரஜினி, விஜய், சூர்யா, விக்ரம் அப்படின்ற மாதிரி இவங்களோட ட்ரெய்லருக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த காலம் மாதிரி, ஆனா இப்போ இவரோட ட்ரெய்லருக்கு வெயிட் பண்றாங்க. வேற யாரும் இல்ல, சிவகார்த்திகேயனோட Madarasi trailer ரிலீஸ் ஆயிருக்கு. Arrow Plus அதை பத்தி தான் பேச போறோம். வணக்கம், நான் உங்கள் நண்பன் நென்சில். சமீபத்துல madharasi அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மதராசியோட ட்ரெய்லரை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்கே மாவீரன், அமரன் அப்படின்ற மாதிரி எல்லா படங்களையும் ஒரு லெவலுக்கு ஹிட் கொடுத்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. மாவீரன்ல ஒரு மாதிரி ஒரு கார்ட்டூனிஸ்டா, ஒரு வரைகிற மாதிரி ஒரு பர்சனா அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. அமரன்ல டோட்டலா மாறி உடம்பெல்லாம் மாத்தி, ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாம் காட்டி, ஸோ அந்த படத்துல ரொம்ப வெயிட் காட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இந்தியன் சோல்ஜரா அவர் மேல நல்ல மதிப்பும் வந்துச்சு மக்களுக்கு. ஏன்னா ஒரு இந்தியன் ஆர்மியில ஒர்க் பண்ற ஒரு பர்சன், அவரோட ரியல் ஸ்டோரியை வந்து படமா நடிச்சிருப்பாரு எஸ்கே. நம்ம தளபதி சொல்ற மாதிரி தான் இவரு பசங்களெல்லாம் பிடிச்சிட்டாரு. ஏன்னா எஸ்கே நடிக்கிற படங்கள் எல்லாமே நல்ல நல்ல ஹிட் ஆகுது. அந்த மட்டும் இல்லாம அந்த பாடல்கள் எல்லாமே ஒரு ஒரு பாட்டும் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட் ஆகுது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு துணையாவே நம்ம அனிருத் வந்து Sivakarthikeyan கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அந்த பிஜிஎம் ஆகட்டும், இல்ல ஒரு ஒரு லவ் சாங்ஸ் ஆகட்டும், எப்பவுமே நம்ம அனிருத்தோட பாடல் கண்டிப்பா கூடவே இருக்கும். அனிருத்தோட வாய்ஸ் வந்து ஆப்டா நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ரிலேட் ஆயிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம மான் கருத்தா படத்துலயும் பார்த்திருப்போம், அதுக்கப்புறம் அந்த மிஸ்டர் லோக்கல்லையும் பார்த்திருப்போம். எல்லா படங்களையும் நம்ம அனிருத் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஸ்பெஷலாவே நிறைய பாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அனிருத்தோட கிராஸ்பும் பயங்கரமா வளர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அனிருத் அவர்கள் ஹிந்திலையும் பண்றாரு, மலையாளத்திலையும் பண்றாரு, தெலுங்குலயும் பண்றாரு, எல்லா இடத்துலயும் அனிருத் வந்து கால் பதிச்சிட்டாரு. அவரோட மியூசிக் கம்போசிஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு, மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். madharasi படத்துல இந்த ட்ரைலர்ல பார்க்க சொல்ல அனிருத் அவர்கள் மியூசிக் வந்து அந்த ஏற்றம் இறக்கம் இருக்கு இல்லையா, அப்படியே கலக்கி இருப்பாரு. ஏன்னா அனிருத் வந்து ஒரு பிஜிஎம் கிங்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. One of the most successful music டைரக்டர்ல அனிருத் கண்டிப்பா ஒருத்தரா இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் நிறைய லாங்குவேஜஸ்ல நம்ம அனிருத் அவர்கள் பேன் இந்தியா மியூசிக் டைரக்டராகவே மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அனிருத்தோட மியூசிக்னாவே நம்ம யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்ல கேர்ள் ஃபேன்ஸ் ஆகட்டும், எப்பவுமே வந்து கான்சர்ட்ல கல கலக்குன்னு கலக்குவார் நம்ம அனிருத். இந்த படத்துலயும் கண்டிப்பா கலக்கியிருப்பாருன்னு நான் நம்புறேன். மதராசில துப்பாக்கி எவங்கையில இருந்தாலும் வில்லன் நான் தான் அப்படின்னு Vidhith அவர்கள் சொல்லியிருக்காரு. Vidhith அவர்களை நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். ஏன்னா துப்பாக்கி படத்திலேயே நம்ம விஜய்க்கு வில்லனா நம்ம Vidhith அவர்கள் நடிச்சிருப்பாரு. நம்ம அடுத்ததா நம்ம அஞ்சான் படத்துலயும் சூர்யா அவர்கள் கூட இணைந்து நடிச்சிருப்பாரு. சந்துருபாயின்ற ஒரு கேரக்டர், ஒரு பாசிட்டிவான கேரக்டர் தான், ஒரு இன்னசென்ட்டா காட்டியிருப்பாங்க அவரை. அந்த படத்துல அவர் இறந்தும் போயிடுவாரு. Vidhith அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியில கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு. வார்னு ஒரு படம் நடிச்சாரு, அதுலயும் பயங்கர ஹிட். நிறைய படங்களை பாலிவுட்ல ஹிட் பண்ணிட்டே இருக்கிற ஒரு நாயகன் Vidhith அவர்கள்னு சொல்லலாம். நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஃபேன் பேஸ் Vidhith அவர்களுக்கு ஏறிட்டே இருக்கு. ஏன்னா நெகட்டிவும் விட மாட்டாரு, பாசிட்டிவும் விட மாட்டாரு, ஒரு கேரக்டர் ரோலாவும் விட மாட்டாரு, எல்லாமே நடிப்பாரு ஒரு கலைஞனா அப்படின்னு சொல்லலாம் Vidhith அவர்கள். Vidhith வந்து ஒரு மோஸ்ட் ஃபேவரட் வில்லனாவே நம்ம AR Murugadoss அவர்களுக்கு மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துப்பாக்கியிலும் அவர் வில்லனா நடிச்சிருப்பாரு. துப்பாக்கியும் ஒரு நார்த் இந்தியன் சப்ஜெக்டாவே தான் இருக்கும். ஸோ madharasi அப்படின்னு எடுத்தாலும் நம்ம நார்த் இந்தியா சைட்ல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சென்னையில இருக்கிற பீப்புள்ஸை மதராசின்னு தான் கூப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த படத்தை நார்த் இந்தியாவில தான் எடுத்திருப்பாங்களான்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை எடுத்த director captain of the ship அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஏஆர் முருகதாஸோட படம்னாவே ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படம் தான் இருக்கும். ஏன்னா துப்பாக்கி, சர்க்கார் இந்த மாதிரி நிறைய படங்கள்ல ஹிட் கொடுத்த AR Murugadoss கண்டிப்பா மதராசியும் ஹிட் கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க கேட்கலாம், ஏன்னா தர்பார்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க, தர்பார்லாம் சரியா பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா எல்லா டேரக்டருக்கும் கண்டிப்பா ஒரு ஃபெயிலியர்னு ஒன்று இருக்கும், ஒரு ஃபிளாப்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பா அந்த ஃபிளாப்ல தான் நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. ஏஆர் முருகதாஸோட ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி மக்கள் எல்லாருக்குமே கன்வின்சிங்கா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா அவரோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி ரமணா படத்துல ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்து இந்த வரைக்கும் மக்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டேரக்டரா, ஒரு டீசென்டான ஒரு டேரக்டரா, டீசென்டா நல்ல படங்கள் எடுக்கிற ஒரு டேரக்டரா AR Murugadoss அவர்கள் இருக்காரு. அது மட்டும் இந்த படத்தோட டிஓபி பத்தி சொல்லி ஆகணும். ஆக்ஷன் படம் அப்படின்னாவே நம்ம AR Murugadoss அவர்கள் துப்பாக்கி, சர்க்கார்ல எல்லாத்துலயுமே மிரட்டி இருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம டிஓபிக்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காகவே இருக்கும். சுதீப்பும் அதே மாதிரி இந்த ட்ரைலர்ல ரொம்ப சேலஞ்சிங்கான நிறைய விஷயங்கள் எடுத்திருப்பாரு. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா மதராசில நல்ல நல்ல ஃபைட் சீன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ்ல நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸை வந்து தான் நான் பார்த்தேன். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டாரு, இதுக்கு மேல எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து கொந்தளிச்சுட்டே இருக்காங்க. அதுல சில கமெண்ட்ஸ் நான் படிக்கிறேன் கேளுங்க. துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தாண்டா அப்படின்னு வித்யுத் ஜம்வால்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அந்த கமெண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு, துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தாண்டா. அந்த டைலாக் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த டைலாகே போட்டிருக்காங்க. S K and Vidhith have some combo, this movie will be really a masterpiece for sure அப்படின்னு சொல்லியிருக்காங்க. This is a comeback for a favourite director A R Murugadoss அவர்களோட கம்பேக் அப்படின்னு சொல்றாங்க. Vidhith அவர்களை ஸ்க்ரீன்ல பாக்குறதுக்கு தமிழ் பீப்புள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். Madharasi லவ் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. மதராசியோட ட்ரெய்லரை ஸ்ரீலங்கால இருந்து பார்த்துட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. Oh man Vidhith, oh man that was a class, pure class, make it all come together, ஊரே மாசு அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ எஸ்கேக்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்களோ அதுல கால் பாகமாச்சு வித்யுத்துக்கு ஃபேன் பேஸ் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து எஸ்கே எஸ்கேனா கீழே Vidhith Vidhith அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடைசியா எஸ்கே ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு, இது ஏன் ஊரு சார், நான் கூட நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்பியும் எஸ்கே வந்து நம்ம ஸ்க்ரீன்ல பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அமரன் படமும் ஹிட் ஆச்சு, தொடர்ந்து madharasi ஹிட் ஆகுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.